எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வெயிட் லாஸ் பவுடர் கொள்ளு பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ட நான் வந்து இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு கொள்ளு எடுத்து ஒரு வடைச்சட்டியில் சேர்த்து அதை நல்லா வறுத்துக்கிறேங்க. வாசம் வர்ற அளவுக்கு கரிஞ்சிராமல் பொறுமையாக கொள்ளை வந்து நிதானமாக நம்ம வறுத்தெடுத்துக்கிறலாம். இந்த கொள்ளு பொடியை நம்ம செஞ்சு ஒரு ஈரமில்லாத டப்பாவில் போட்டு வைக்கும்போது நம்மளுக்கு நல்ல பயனுள்ளதாக இருக்கும். கொள்ளு பொடியை வந்து இட்லி பொடியாகவும் பயன்படுத்தலாம். கொள்ளு இதே போலயே அளவுகளில் வந்து நம்ம சூப்பாகவும் பண்ணலாம். நான் இன்றைக்கி வந்து இந்த பொடியை உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். இன்னொரு நாள் வந்து இதை வச்சு நம்ம எப்படி வந்து சூப் ரெடி பண்ணுறதுன்றதையும் கட்டாயம் அப்லோட் பண்ணுறேங்க. இந்த பொடியை இந்த கொள்ளை வந்து நல்லா வறுத்ததும் இதை வந்து ஒரு ஈரமில்லாத ஒரு தட்டுக்கு மாற்றி எடுத்துடலாம். இந்த கொள்ளு வந்து சாப்பிட்றதுனால நம்ம உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பு எல்லாத்தையும் கரைச்சி நம்மளுக்கு வந்து உடம்ப வந்து நல்லா ஃபிட்டாக வச்சுக்கிறோம். கொள்ளு வறுத்ததை ஒரு தட்டில் சேர்த்துட்டு இப்போ அது கூடயே நான் வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு சீரகம், சின்ன சீரகம் எடுத்துக்கிறேன். சீரகம் சேர்க்கறதுனால சீர் அகம் அகத்தில் உள்ள எல்லா இதையும் தேவையில்லாத கொழுப்பு எல்லாத்தையும் சீரகத்தில் வந்து கரைக்கக்கூடிய அந்த தன்மை இருக்குது. அதே போல் சீரகம் வந்து நல்லா உடம்புல வந்து நம்மளுக்கு வயிற்றுல எந்த பிரச்சனை இருந்தாலும் அதையும் சரிப்படுத்திடும். அது கூடயே நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்து அதையும் சேர்த்து சோம்பையும் நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்தெடுத்துக்கிறலாம். சோம்பும் நம்மளுக்கு நம் நல்லா செமிக்கக்கூடிய தன்மை. சீ சீரகம் சோம்பு ரெண்டுமே ஜீரண சக்திக்கு உதவும். இதை வந்து நம்ம டெய்லி நாளடைவு உட உடம்புல சேர்த்துக்கிறதுனால நம்ம உடம்பை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறோம். சோம்பையும் போட்டு சோம்பு வந்து நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்து தனியாக ஒரு தட்டில் எடுத்துட்டு அதே கடாயிலேயே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு போட்டு மிளகையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மிளகு நம்ம இப்படி செஞ்சு அதை இதோடு நம்ம சேர்த்து சாப்பிட்றதுனால நம்மளுக்கு சளி தொந்தரவு இருந்தாலும் அதுவும் சரியாகும். வெந்தயம் வெந்தயம் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்பூனில் வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். வெந்தயம் வந்து உடம்புக்கு வந்து குளிர்ச்சி, கொள்ளு வந்து ஹீட்டுங்க. இப் அதனால் அந்த கொள்ளுக்கு வந்து இந்த வெந்தயம் வந்து உடம்ப வந்து குளிர்ச்சிப்படுத்தும். ரெண்டும் சமமாயிருங்க. அதனால் வெந்தயத்தையும் மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் வந்து நல்லா பொரிஞ்சு வாசம் வர அளவுக்கு அதை வறுத்ததும் நம்ம அது கூடயே நான் ஆல்ரெடி வறுத்து வச்சுருந்தேன், மறுபடியும் லைட்டாக வறுத்துக்கிறேன். ஒரு ஆறுலேருந்து ஏழு தோல் நீக்கிய பூண்டு பற்கள் பூண்டையும் சேர்த்து வறுத்துக்கிறலாம். இந்த பூண்டை மட்டும் தனியாக எடுத்துட்டு மற்ற எல்லா பொருட்களையும் போட்டு ஈரமில்லாத மிக்சியில் அரைச்சிட்டு லாஸ்ட்டில் பூண்டு போட்டுக்கிறணும். எடுத்த உடனே பூண்டை போட்டு வறுத்துட்டோம் அப்படின்னா பூண்டில் இருக்க எண்ணெய் பசை வந்து வெளியில் வந்து ஈரமாகி அப்புறம் நாள் சீக்கிரமாகவே வந்து பொடி வந்து கெட்டு போகிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. அது கூடயே நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஓமமும் சேர்த்துக்கிறேன். ஓமம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு செமிக்கிற தன்மையும் கொடுக்கும். கருவேப்பிலையை வந்து கழுவி வச்சுருக்கிறத இது கூடயே சேர்த்து வறுத்தெடுத்துக்கிறலாம். கருவேப்பிலையை வந்து இந்த பொடியோடு நம்ம டெய்லி சாப்பிடும்போது நம்ம இளநரையை வந்து கருவேப்பிலை வந்து தடுக்கும். கண் பார்வையை வந்து நம்மளுக்கு கண்ணாடி போடுறவங்களுக்கு வந்து ஜெனட்டிக்லேயே நிறையா பேர்த்துக்கு வந்து கண்ணாடி போடுற அந்த இது இருக்கும். ஸோ அந்த பிரச்சனையும் வந்து கொஞ்சம் தள்ளி போடும் கருவேப்பிலை சாப்பிட்றதுனால. கருவேப்பிலையில் இல்லாத மருத்துவ குணமே கிடையாது. முடி அடர்த்தியாக வரும் கருவேப்பிலை சாப்பிட்றதுனால. பாருங்கள், நம்ம வறுத்த பொருட்கள் எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சிடலாம். மிளகு, நான் ஆல்ரெடி வந்து பூண்டு பற்கள், கருவேப்பிலை கருவேப்பிலை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து நல்லா வறுத்தெடுத்தாச்சுன்னு. இதை வந்து நம்ம இப்போ ஒரு மிக்சியில் சேர்த்து இதை நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கொள்ளு இது எல்லாத்தையும் சேர்த்து லாஸ்ட்டில் வந்து இந்த பூண்டு பற்களை ஆல்ரெடி அரைச்ச அந்த இதோடு சேர்த்து லாஸ்ட்டில் அந்த பூண்டையும் சேர்த்து ஒரு கிரிப் கொடுத்தோம் அப்படின்னா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நம்ம ஒரு ஃப்ரீயாக இருக்க நேரத்தில் இந்த கொள்ளு பொடியை ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்பவே இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கட்டாயம் இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கொள்ளில் வந்து நம்ம வந்து கொள்ளு சூப்பு குடிக்கலாம், அதை ரெடி பண்ணி செய்யலாம். அதே போல் அவங்க கொள்ளை வந்து இட்லியை இட்லி பொடி மாதிரி இட்லி பொடி இது பண்ணி சாப்பிடலாம். சாதத்தில் போட்டும் சாப்பிடலாம். கொள்ளில் வந்து இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிடலாம். நிறைய ரெசிபிஸ் இருக்குது. உடம்புல உள்ள நச்சுத்தன்மைகளை நீக்கிறதுக்குரிய தன்மை வந்து இந்த கொள்ளுக்கு வந்து இருக்குது. அதனால் நீங்களும் இந்த கொள்ளு பொடியை வந்து வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இது நல்லாவே ஆறிடுச்சு. இதை ஒரு மிக்சியில் சேர்த்து நல்லா இதை பவுடர் பண்ணிட்டு வந்து உங்ககிட்ட நான் காமிக்கிறேங்க. சூப்பராக நம்ம பொடியை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்கங்க. அவ்வளவு நல்ல வாசமாக இருக்குது. இதை வந்து இப்போ நல்லா ஆறுனதும் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சாச்சு. அப்படி போடும்போது நம்மளுக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கும். கூடயே ஒரு ஸ்பூனும் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுறதுக்கு சுலபமாக இருக்கும். அவ்வளோ ஒரு வாசமாக இருக்குது, ஹெல்த்தியாகவும் இருக்கும். நீங்களும் இந்த அளவுகளோடு இந்த கொள்ளு பொடியை வந்து செஞ்சு பாருங்கள். இந்த கொள்ளு பொடியை பயன்படுத்தி அடுத்து வந்து சூப் ரெசிபி கட்டாயம் போடுறேன் பாருங்கள்.